இந்த வீடியோல நம்ம ரொம்பவே பயனுள்ள தகவலை பார்க்க போறோம். இந்த தகவல் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது பலருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பொதுவா 1910ல இருந்து பிறந்தவர்களுக்கான பிறப்புச் சான்றிதழை எப்படி download பண்றது அப்படின்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனா இந்த வீடியோல பாத்தீங்கன்னா 1910ல இருந்து இப்ப வரைக்கும் பிறந்த எல்லாருக்குமே பிறப்புச் சான்றிதழ்ல பெயர் சேர்க்கிறது, பெயர் Correction பண்றது, முக்கியமா Father name correction பண்றது எல்லாமே ஆன்லைன் மூலமா எப்படி பண்ணலாம் அப்படின்னு கிளியரா சொல்ல போறேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் சென்னையில பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் வெப்சைட் மூலமா சைல்ட் நேம் ஆட் பண்ற ஆப்ஷன் இருந்தது. ஆனா இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மாவட்டத்தையும் சேர்ந்தவங்க, நகராட்சியா இருந்தாலும் மாநகராட்சியா இருந்தாலும் ஊராட்சியா இருந்தாலும் எந்த பகுதியாக இருந்தாலும் அந்த பகுதியில பிறந்தவங்களுக்கான பிறப்புச் சான்றிதழ்ல தாராளமா ஆன்லைன் மூலமா Correction பண்ணலாம். சோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், பிறப்புச் சான்றிதழை எப்படி download பண்றது அப்படிங்கறத சுருக்கமா சொல்லிடுறேன். 1910ல இருந்து 2017 வரைக்கும் பிறந்தவங்க இந்தியா அர்பன் இ கவர்னன்ஸ் அப்படிங்கிற இந்த வெப்சைட் மூலமா பிறப்புச் சான்றிதழை download பண்ணலாம். அதுக்கு நீங்க முதல்ல என்ன பண்ணணும்னா நியூ யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிக்கணும். இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணினாலே சில டீடைல்ஸ் கேட்கும். அதை மட்டும் சரியா ஃபில் பண்ணினா போதும், யூசர் நேம் பாஸ்வேர்ட் ஜெனரேட் ஆகிடும். Once user name password generate ஆனதுக்கு அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் தான் யூசர் நேமா இருக்கும். என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பா நீங்க கிரியேட் பண்ணிய பாஸ்வேர்டை அதே மாதிரி என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கீழே ஒரு கேப்சா கோட் இருக்கும். அந்த கேப்சா கோடை கரெக்டா என்டர் பண்ணிக்கோங்க. சோ இங்க நான் குறிப்பா சொல்ல விரும்புறது என்னன்னா, 1910ல இருந்து 2017 வரைக்கும் பிறந்த குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழை இந்த TN urban இ சேவை வெப்சைட் மூலமா நீங்க download பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ லாகின் ஆயிடுச்சு. லாகின் ஆன உடனே உங்களுக்கு பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல அஞ்சாவது ஆப்ஷனா சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா Birth and death அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதுல கீழே இரண்டாவதா பிரிண்ட் Birth Certificate அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப்பா ஆர்கனைசேஷன் அப்படின்னு கேட்கும். ஆர்கனைசேஷன் அப்படின்னா எந்த Municipality, எந்த பகுதி, எந்த நகரம் அப்படிங்கறத நீங்க கரெக்டா செலக்ட் பண்ணணும். அடுத்ததா birth type, date of birth எல்லாத்தையும் சரியா கொடுக்கணும். எந்த வருடம் அந்த குழந்தை பிறந்தது அப்படிங்கிற டீடைல்ஸ் இங்க கொடுக்கணும். இந்த வெப்சைட் மூலமா 1910ல இருந்து 2017 வரைக்கும் பிறந்தவர்களுக்கான பிறப்பு சான்றிதழை தான் download பண்ண முடியும். அடுத்து இந்த டீடைல்ஸ் எல்லாம் தெரியலனா கூட பரவாயில்ல, உங்களுக்கு டைரக்டா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியும் அப்படின்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை மட்டும் இந்த பாக்ஸ்ல என்டர் பண்ணினா போதும். எடுத்துக்கோங்க, குழந்தை பிறந்தப்ப நாங்க பர்த் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்போம். அந்த பதிவு நம்பர் எங்க கிட்ட இருந்துச்சுன்னா ஜஸ்ட் அதையே இங்க போடலாம். இல்ல என்கிட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்ல அப்படின்னா birth place, hospital, hospital name இதெல்லாம் செலக்ட் பண்ற ஆப்ஷன் இருக்கும். அதனால ஈஸியா சர்ச் பண்ண முடியும். ஹாஸ்பிட்டல் நேம் கொடுத்துக்கோங்க. அடுத்ததா ஜெண்டர், லாங்குவேஜ் டைப் இதையும் செலக்ட் பண்ணுங்க. இதெல்லாம் முடிச்சிட்டு சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஃபாதர் நேம். ஃபாதர் நேம்க்கு ஸ்டார் மார்க் இருக்காது. ஆனாலும் அப்பா பெயரை கட்டாயம் கொடுக்கணும். அப்பா பெயர் கொடுத்தாதான் சரியான ரிசல்ட் வரும். அதையும் கொடுத்துட்டு மீண்டும் சர்ச் கிளிக் பண்ணுங்க.
டைரக்டா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரிஞ்சிருந்தா அந்த நம்பரை மட்டும் போட்டு சர்ச் கிளிக் பண்ணினாலே இந்த மாதிரி டீடைல்ஸ் வந்துடும். இப்ப பாருங்க, எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல, அதனால பேசிக் டீடைல்ஸ் மட்டும் கொடுத்து சர்ச் பண்ணினேன். இப்போ பிறப்பு சான்றிதழ் வந்துருச்சு. இப்ப இந்த பிறப்பு சான்றிதழை download பண்ணணும்னா ஜஸ்ட் பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணினா போதும், உடனே பிறப்பு சான்றிதழ் download ஆகிடும். இங்க ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும் பாருங்க, அதை கண்டிப்பா காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதே ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வைத்து தான் நம்ம பிறகு Correction பண்ண போறோம். எல்லாத்துக்கும் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ரொம்ப முக்கியம். அதனால ஃபர்ஸ்ட் நீங்க பிறப்பு சான்றிதழை download பண்ணி வச்சுக்கோங்க. இது 1910ல இருந்து 2017 வரைக்கும் பிறந்தவங்களுக்கு தான். அடுத்ததா நீங்க சென்னை மாநகராட்சியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு. இந்த வெப்சைட்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன். அந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ்ல ஆன்லைன் சர்வீசஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் Birth and Death Certificate download அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
அதை கிளிக் பண்ணின உடனே உங்க மொபைல் நம்பர் கேட்பாங்க. மொபைல் நம்பரை கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் நேம், அப்பா பெயர், டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் கொடுத்தா நீங்க ஈஸியா பிறப்புச் சான்றிதழை download பண்ணலாம். இது சென்னையை சேர்ந்தவங்களுக்கு மட்டும். அடுத்ததா 2017க்கு அப்புறம், அதாவது 2018க்கு பிறகு பிறந்தவங்கன்னா அவர்களுடைய பிறப்புச் சான்றிதழை இந்த டிஎன் அர்பன் இ சேவை வெப்சைட் மூலமா download பண்ண முடியாது. அந்த கேஸ்ல சென்னை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா 2017க்கு அப்புறம் பிறந்த குழந்தைகளுக்கான சர்டிபிகேட்டையும் கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் வெப்சைட் மூலமா தான் download பண்ண முடியும். இந்த வெப்சைட்கான லிங்கையும் நான் டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன். சென்னையை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் பிறந்தவங்க crstn.org அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணுங்க. இது குறிப்பா 2018க்கு அப்புறம் பிறந்தவங்களுடைய பிறப்புச் சான்றிதழுக்கு தான். இந்த வெப்சைட்குள்ள போனதும் முதல்ல ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பிளேஸ் ஆஃப் பர்த், ஹாஸ்பிட்டல் இதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் சரியா செலக்ட் பண்ணியதும் அடுத்து மொபைல் நம்பர் கேட்பாங்க. உங்க மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கிளிக் பண்ணின உடனே ஒரு நம்பர் ஸ்கிரீன்ல டிஸ்ப்ளே ஆகும். அந்த நம்பரை கீழே டைப் பண்ணிட்டு வியூ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அவ்வளவுதான். அந்த குறிப்பிட்ட தேதியில, உதாரணத்துக்கு 7-3-2021 அன்னைக்கு எத்தனை பிறப்புகள் பதிவாயிருக்கு அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் கீழே வந்துரும். ஹாஸ்பிட்டல்ல எத்தனை பர்த் பதிவாயிருக்கு அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் இங்க வரும். இதுல பாத்தீங்கன்னா registration number, child name, date of birth எல்லாமே இருக்கும். அப்பா பெயர், சைல்டு நேம், மதர் நேம் எல்லாம் சரியா மேட்ச் ஆகுது அப்படின்னா ஜஸ்ட் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கிளிக் பண்ணுங்க. உடனே உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் download ஆயிடும். சோ இதுதான் பிறப்பு சான்றிதழ் download பண்ற ப்ராசஸ். இப்ப நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இப்போ நீங்க பிறப்பு சான்றிதழை download பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் சென்னையை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் இருக்கிறவங்க, அதாவது பிற மாவட்டங்களில் பிறந்தவங்க Name correction எப்படி பண்றது, அப்பா பெயர் கரெக்ஷன் எப்படி பண்றது அப்படின்னு இப்ப பார்க்கலாம். குறிப்பா குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுக்கும்போது குழந்தையினுடைய பிறப்புச் சான்றிதழ்ல பெயர் கரெக்டா இருக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்பா பெயர் ஆதார் கார்டுல எப்படி இருக்கோ அதே மாதிரி இருந்தாதான் கரெக்ஷன் பண்ண முடியும். இல்லன்னா குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி சில டிசிஎஸ் டாக் டிவி சென்டர்ல மட்டும் அப்பா பெயர்ல சின்ன சின்ன மைனர் கரெக்ஷன் இருந்தாலும் குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்தது. ஆனா இப்போ அது எல்லா சென்டர்லயும் கிடையாது. அந்த சென்டர்களுக்கு தனித்தனியா மெயில் அனுப்பியிருக்காங்க. UIDAI தரப்பிலிருந்து இதுக்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இன்னும் வரல. அதனால உங்க குழந்தையோட பிறப்புச் சான்றிதழ்ல அப்பா பெயர் தப்பா இருந்தா இந்த ஆன்லைன் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்க கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னு இப்ப சொல்றேன். சேம் அதே மாதிரி டிஎன் அர்பன் இ சேவை வெப்சைட்குள்ள போயிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் ஆனதுக்கு அப்புறம் சர்வீஸ் ரெக்வெஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போயிட்டு கிரியேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நேம் ஆஃப் எல்பி அப்படின்னு கேட்கும். அதாவது நீங்க எந்த முனிசிபாலிட்டியை சேர்ந்தவங்க அப்படிங்கறத கரெக்டா செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சர்வீஸ் கேட்டகரியில பர்த் அண்ட் டெத் சர்வீஸ்னு செலக்ட் பண்ணுங்க. சர்வீஸ் நேம்ல பாத்தீங்கன்னா Request for birth details correction அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷன் மூலமா டேட் ஆஃப் பர்த்தை தவிர்த்து மற்ற எல்லா டீடைல்ஸையும் கரெக்ஷன் பண்ணலாம். அதாவது அட்ரஸ் இருக்கட்டும், அப்பா பெயர் இருக்கட்டும், எல்லாமே இந்த ஆப்ஷன் மூலமா கரெக்ட் பண்ண முடியும். இதுல இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, Request for child name registration. In case 2017க்கு முன்னாடி பிறந்த குழந்தைகளுடைய பிறப்பு சான்றிதழ்ல இன்னும் குழந்தையோட பெயர் ஆட் பண்ணாம இருந்தா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி சைல்டு நேம பதிவு பண்ணலாம். ஆனா நினைச்சுக்கோங்க, இது கரெக்ஷனா இருந்தாலும் சரி, சைல்டு நேம் ரெஜிஸ்ட்ரேஷனா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு தடவை மட்டும்தான் பண்ண முடியும். எல்லாமே நினைச்சுக்கோங்க, இது ஒரே ஒரு தடவை மட்டும்தான் பதிவு பண்ண முடியும். ரெண்டாவது தடவை நீங்க கரெக்ஷன் பண்ண போனீங்கன்னா ஆல்ரெடி கரெக்டட் அப்படின்னு எரர் வந்துரும். அதனால அந்த ஒரு தடவை கரெக்ஷன் பண்ணும்போதே எல்லா டீடைல்ஸையும் தெளிவா கவனமா சரி பண்ணிக்கோங்க. அடுத்து இதுக்கு எவ்வளவு ஃபீஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆன்லைன்ல எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜும் கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் பிறப்பு சான்றிதழ் டீடைல்ஸ் கரெக்ஷன் பண்ண முடியும். இப்போ Request for birth details correction அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்குறோம். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணின உடனே நெக்ஸ்ட் பேஜ் லோட் ஆகும். லோட் ஆனதுக்கு அப்புறம் இங்க பர்த் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு கேட்கும். இதுல நீங்க டைரக்டா டைப் பண்ண முடியாது. பக்கத்துல இருக்கிற லென்ஸ் ஐகானை, அதாவது சர்ச் ஐகானை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணினதும் நம்ம ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிற குழந்தையோட பிறப்பு சான்றிதழ்ல இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இங்க என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கீழே டீடைல்ஸ் வந்ததும் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை மீண்டும் கிளிக் பண்ணுங்க.
அதை கிளிக் பண்ணின உடனே அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ல இருக்கிற எல்லா தகவலும் ஆட்டோமேட்டிக்கா இந்த ஸ்கிரீன்ல வந்து ஃபில் ஆகிடும்.
அடுத்ததா உங்க மொபைல் நம்பர் கொடுக்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை மட்டும் கொடுத்தா போதும். இப்போ எடுத்துக்கோங்க, நமக்கு அப்பா பேர் Correction பண்ணணும் அப்படின்னா அப்ளிகன்ட் டீடைல்ஸ்ல அப்பா பேர் இருக்கும். முன்னாடி அம்மா பேரு கொடுத்திருந்தீங்கன்னா அதையும் இங்க கரெக்ட் பண்ண முடியும். இந்த பெயரை ஆதார் கார்டுல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் Correction பண்ணணும். அடுத்ததா ஆதார் கார்டு நம்பர் கேட்பாங்க, அதையும் சரியா கொடுத்துக்கோங்க. இங்க கேக்குற எல்லா டீடைல்ஸையும் முழுசா கொடுத்தாதான் பெஸ்டா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தை பிறந்த உடனே பர்த் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பெரும்பாலும் நேம் வைக்காம தான் பதிவு பண்ணிருப்போம். அதுக்கப்புறம் 2 மாதமோ அல்லது ஒரு வருஷமோ கழிச்சு குழந்தைக்கு நேம் வச்சு அந்த நேம பிறப்பு சான்றிதழ்ல பதிவு பண்ணிருப்போம். அந்த நேம் ஒருத்தரா பதிவாயிட்டா அதுக்கப்புறம் அந்த பெயர்ல மீண்டும் Correction பண்ண முடியாது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதனால இப்போ அப்பா பேர் Correction பண்றீங்கன்னா அப்பா பேரை ஆதார் கார்டுல இருக்கிற மாதிரியே சரியா கொடுத்துக்கோங்க. Aadhaar card number, email ID, pincode, door number, address இவையில ஏதாவது Correction இருந்தாலும் இதே ஸ்டெப்ல நீங்க சரி பண்ணிக்கலாம். பண்ணணும்னா இங்கேயே பண்ணிக்கோங்க. சோ இந்த மாதிரி எல்லா டீடைல்ஸையும் கொடுத்துட்டு டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்லோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா ஓல்ட் Birth Certificate மட்டும் தான் கேக்குறாங்க. வேற எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. அதனால சூஸ் ஃபைல் கொடுத்து பழைய பிறப்பு சான்றிதழை அப்லோட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் அந்த பழைய பிறப்பு சான்றிதழ் உங்ககிட்ட இல்ல, ஆன்லைன்ல நீங்க download பண்ணினதா இருந்தா அதையும் இங்க அப்லோட் பண்ணலாம். இதெல்லாம் கொடுத்துட்டு ஃபைனலா சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஜெனரேட் ஆகும். அந்த நம்பரை வைத்து நீங்க ஸ்டேட்டஸ் எப்ப வேண்டுமானாலும் செக் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல அப்டேட். ஏன்னா எந்த ஒரு சார்ஜும் இல்லாம முழுக்க ஆன்லைன் மூலமா ஈஸியா Correction பண்ணலாம். குறிப்பா சென்னையை தவிர்த்து பிற மாவட்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ரெண்டாவது கேஸ் பார்ப்போம். பர்த் டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கு, அப்பா பேரும் கரெக்டா இருக்கு, பிறப்பு சான்றிதழும் இருக்கு. ஆனா குழந்தையோட பேர் மட்டும் அந்த பிறப்பு சான்றிதழ்ல சேர்க்கல அப்படின்னா இந்த ரெண்டாவது ஆப்ஷனை நீங்க யூஸ் பண்ணணும். அதுதான் request for child name registration. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணினதுக்கு அப்புறம் நேம் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அதோட சேர்ந்து பேசிக் டீடைல்ஸும் கேட்பாங்க. இதெல்லாம் சரியா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் அப்லோட் பண்ணணும். அட்ரஸ் ப்ரூஃப்னு கேட்டா ration card, voter ID, driving licence இதுல ஏதாவது ஒன்னு அப்லோட் பண்ணினா போதும். எல்லாம் முடிச்சிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இதுலயும் சேம் மாதிரி ஒரு ரிக்வெஸ்ட் நம்பர் ஜெனரேட் ஆகும். அந்த ரிக்வெஸ்ட் நம்பரை வைத்து நீங்க ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். இப்போ முக்கியமான கேள்வி, எத்தனை நாள்ல Correction ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மினிமம் ஒரு 5 நாள் ஆகும். மேக்சிமம் பாத்தீங்கன்னா 30 முதல் 50 நாள் வரைக்கும் கூட ஆகலாம். நிறைய பேருக்கு 5ல இருந்து 10 நாளுக்குள்ளேயே Correction ஆயிருக்கு. இதெல்லாம் அந்தந்த ஆபீசர்ஸ் எவ்வளவு குவிக்கா ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கறத பொறுத்து தான் இருக்கும். ஆனா மேக்சிமமா ஒரு 50 டேஸ்ல Correction முடிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு சின்ன கிளியரன்ஸ், நாம இப்போ ரெண்டாவது ஆப்ஷனை அதே பேஜ்ல செலக்ட் பண்ணிருக்கோம். அதனால குழந்தையோட பேர் இங்க கேட்கல. நீங்க ஃப்ரெஷ்ஷா போயிட்டு நேரா request for child name registration ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்கன்னா குழந்தையோட பேர் என்ன அப்படின்னு கேட்கும். அங்க நீங்க குழந்தைக்கு வச்சிருக்கிற பேரை சரியா டைப் பண்ணிக்கலாம். பேரை டைப் பண்ணிட்டு ஜஸ்ட் சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணா போதும். சோ இது ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். கண்டிப்பா இந்த தகவல் நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவோட சீக்கிரம் திரும்ப சந்திப்போம். Until then, good bye. Jai Hind.